ஒரு முறை ஒரு ஆசிரியர் தனது மாணவர்களிடம் பின் வருமாறு ஒரு கேள்வி கேட்டார். உங்களிடம் $86,400 இருந்தால் யாராவது ஒரு திருடன் அதில் $10 பறித்து கொண்டு ஓடினால் உங்கள் கையில் இருக்கும் அந்த $86,390 விட்டுவிட்டு அந்த $10 பிடிக்க ஓடுவீர்களா, அல்லது பரவாயில்லை என்று உங்கள் பாட்டில் செல்வீர்களா? அனைத்து மாணவர்களும் ஒரே மித்த குரலில், நிச்சயமாக நாங்கள் $10 விட்டு விடுவோம், அந்த $86,390 தான் பாதுகாப்போம் என்று பதிலளித்தனர். ஆசிரியர் சொன்னார், உண்மையிலேயே பெரும்பாலான மக்கள் இதற்கு நேர்மாறாகவே நடக்கின்றனர். அந்த $10க்காக அவர்கள் அந்த $86,390 இழக்கின்றனர். அதற்கு மாணவர்கள், யாராவது அப்படி செய்வார்களா, எப்படி அது என்று கேட்டனர். அதற்கு ஆசிரியர், உண்மையிலே $86,400 என்பது ஒரு நாளில் உள்ள வினாடிகளின் எண்ணிக்கை. யாராவது ஒருவர் 10 வினாடிகள் உங்களை எரிச்சலூட்டினால் அல்லது மனதை துன்புறுத்தும் வார்த்தைகளை சொன்னால் அல்லது விரும்பத்தகாத ஒரு சம்பவம் நடந்தால் அதற்காக நாள் முழுவதும் யோசித்து எஞ்சிய 86,390 வினாடிகளையும் நீங்கள் வீணாக்கி விடுவீர்கள். ஆதலால் எரிச்சலூட்டும் ஒரு வார்த்தைக்காக அல்லது எதிர்மறையான ஒரு நிகழ்வுக்காக உங்கள் ஆற்றல்களையும் சிந்தனைகளையும் எஞ்சிய நேரங்களை வீணாக்கி விடாதீர்கள்.